வாங்க வாங்க. இதெல்லாம் மஞ்சள் பை மாதிரி கொண்டாந்துட்டீங்க.
இது சர்டிஃபிகேட்லாம் கொண்டாந்துருக்கேங்க.
சட்டி கொண்டாந்தீங்களா? என்னத்துக்காக?
ஓஏபி எழுதினேன், ஒன்றும் வேலை செய்ய முடியல.
வேலை செய்ய முடியலையா?
ஆ, வேலை செஞ்சு பார்த்தா ஒன்றும் முடியல.
வேலை செஞ்சு பார்த்தீங்கல்ல, முடியலையா?
ஆ, அதனால் ஓஏபி எழுதலான்னு பார்த்தேன்.
சரி, உடம்பு சரியில்லையா?
ஆமாம்.
சரி, சர்டிஃபிகேட்டாக கொண்டாந்துருக்கீங்களா?
ஆ, கொண்டாந்துருக்கேன்.
அதான் பையன் பார்த்தா பெரிய மஞ்சள் பையா இருக்கு. அப்போ தெரியும் எனக்கு சர்டிஃபிகேட் கொண்டாந்து. எந்த ஊருங்க?
ஐயம்பாளையம் தான்.
சரி, ஆதாரில் கொண்டாந்துருக்கீங்களா?
ஆ, எல்லாம் கொண்டாந்துருக்கேன்.
சரி, ஆதாரில் ஜெராக்ஸ் காப்பி கொடுங்க. ஆ, ரேஷன் கார்டு கொடுங்க. ரேஷன் கார்டு ஜெராக்ஸ் காப்பி இருக்கா?
இந்தாங்க ration card xerox.
Ration card ஜெராக்ஸா?
ஆ.
இந்த ஓட்டு ஓடும்ல, அந்த ஓட்டு ஐடி இருக்கா?
ஆ, ஓட்டர் ஐடி இருக்குது. ஜெராக்ஸ் இந்தாங்க.
ஆ சரி, ஓட்டு ஐடி கொண்டாங்க. சரி, இது புது ரேஷன் கார்டு இருக்குது. பழைய ரேஷன் கார்டு ஜெராக்ஸ் காப்பி இருக்கா?
ஆ, இருக்குதுங்க.
ஆ சரி, பழைய ரேஷன் கார்டு ஜெராக்ஸ் காப்பி கொடுங்க. ஆமாம், நீங்கள் ஐயம்பாளையத்துலாம் இருக்கீங்கன்னு அத்தாச்சி இருக்கா? இருப்பிட சான்று இருக்கா?
ஆ, இருக்குதுங்க.
விவிஓட்டு வாங்கி வச்சிங்களா?
ஆ, இருக்குது, வாங்கி வச்சுருக்கேன்.
சரி, கொண்டா கொண்டா பார்ப்போம், கொண்டா பார்ப்போம். உங்கள் வீடு கரண்ட் இருக்கா?
கரண்ட் இருக்குது.
அப்போ அந்த இபி அட்டை ஜெராக்ஸ் காப்பி கொடுங்க.
ஆ, இந்தாங்க.
சீட்டு வீடு தான் போட்டிருக்கீங்களோ?
சீட்டு வீடு தான் போட்டிருக்கோம்.
என்ன கேட்க கேட்க எல்லாமே கொண்டாட்டார். எப்படியாவது ஆளை திருப்பி அனுப்பணுமே. ம், ஆமாம், வருமான சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்களா?
ஆ, இருக்குதுங்க வருமான சான்றிதழ்.
வருமான சான்றிதழ் ஜெராக்ஸ் காப்பி கொடுங்க.
இந்தாங்க.
ஆமாம், ஃபோட்டோ வச்சுருக்கீங்களா?
ஆ, போட்டோ இருக்குதுங்க.
பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இருந்தால் கொடுங்க.
இந்தாங்க.
ம், ஃபோட்டோ வருதான் வருதான். எல்லாம் கொண்டாட்டிங்க. இப்போ என்ன பண்ணுறது? அந்த கம்யூனிட்டி கம்யூனிட்டி அந்த கம்யூனிட்டி சாதி சான்று இருக்கும்ல, அது இருக்கா?
ஆ, அது இருக்குதுங்க.
ஆ, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கொண்டாந்துருக்கீங்களா?
ஆ, இருக்குதுங்க.
ஆமாம், எத்தனை வரைக்கும் படிச்சீங்க? படித்த சர்டிஃபிகேட் இருக்கா?
படித்த சர்டிஃபிகேட் இருக்குதுங்க.
படித்த சர்டிஃபிகேட் கொடுங்க கொடுங்க. ஆமாம், மூணாவதுக்கும் படிச்சுக்கிறீங்களா இருக்கு, அதனால தான் ரொம்ப இது தெரில, தொழில் தெரில.
ம்.
ஆமாம், பேங்கில் கணக்கு வச்சுருக்கீங்களா?
ஆ, பேங்கில் இருக்குதுங்க கணக்கு.
அந்த புக்கு ஜெராக்ஸ் காப்பி இருந்தால் கொடுங்க.
ஆ.
அடேப்பா, எல்லாமே கேட்க கேட்க வந்துக்கிட்டே இருக்கே, எல்லாமே கேட்க கேட்க வந்துக்கிட்டு இருக்கே. இப்போ என்ன பண்ணுறது? சரி, அந்த வீட்டுக்குள்ளே ரசீது கூட, வீட்டு வரி ரசீது குடியிருக்கீங்களா?
வீட்டு வரி ரசீது இருக்குதுங்க.
இருக்குங்களா?
ஆ, இருக்குங்க. இந்தாங்க.
இப்போ நடந்து வந்தீங்களா, வண்டியிலையா, பஸ்ஸில் வந்தீங்களா?
பஸ்ஸில் வந்தேங்க.
அப்போ பஸ்ஸு டிக்கெட்டை கொடுங்க. ஏ பாரு, அதையும் எடுத்துட்டாரு.
இந்தாங்க.
ஆமாம், பஸ்ஸில் தான் வந்துருக்கீங்க.